வேலும் மயிலும் சேவலும் துணை. திருச்சிற்றம்பலம். பிரதோஷம் அன்று கேட்க வேண்டிய பஞ்சாக்கர பதிகம். பல தலங்களையும் தரிசித்துக் கொண்டு சம்பந்தப் பெருமான் சீர்காழி வருகின்றார். பெரியோர்களின் விருப்பப்படியே நல்லூர் பெருமணம் என்னுமிடத்தில் திருமணம் நடைபெறுகின்றது. திருமணம் முடிந்ததும் சம்பந்தப் பெருமான் நல்லூர் பெருமண ஊரில் எழுந்தருளியுள்ள சிவபெருமானை வேண்ட கர்ப்பக்கிரகத்தில் அருட்பெரும் ஜோதி தோன்றியது. பஞ்சாக்கர பதிகம் என்ற இந்த பாடலை பாடிய வண்ணம் திருஞான சம்பந்தரும் அவருடன் அங்கிருந்தோரும் ஜோதியில் கலந்தனர். இந்த பதிகத்தை பாராயணம் செய்வதால் மனக்கவலை மாறும். காதலாகிக் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதநாமம் நமச்சிவாயவே. நாதன் நாமம் நமச்சிவாயவே. நம்புவாரவர் நாவில் நவிற்றினால் வம்பு நாண்மலர் வார்மதொப்பது செம்பொன்னார்திலகம் உலகுக்கெல்லாம் நம்பன் நாமம் நமச்சிவாயவே. நம்பன் நாமம் நமச்சிவாயவே. நெக்குள் ஆர்வமிகப் பெருகி நினைந்து ஆக்கு மாலை கொடங்கையில் எண்ணுவர் தக்கவானவர் ஆத்தகுவிப்பது நக்க நாமம் நமச்சிவாயவே. நக்கன் நாமம் நமச்சிவாயவே. இயமந்தூதரும் அஞ்சுவர் இன்சொலால் நயமந்தோதவல்லார்தமை நண்ணினால் நியமந்தான் நினைவார்க்கினியான் நெற்றி நயன நாமம் நமச்சிவாயவே. நயனன் நாமம் நமச்சிவாயவே. கொல்வாரேனும் குணம்பல நன்மைகள் இல்லாரேனும் இயம்புவராயிடின் எல்லாத் தீங்கையும் நீங்குவர் என்பரால் நல்லார் நாமம் நமச்சிவாயவே. நல்லார் நாமம் நமச்சிவாயவே. மந்தரமன்ன பாவங்கள் மேவிய பந்தனையவர் தாமும் பகர்வரேல் சிந்தும் வல்வினை செல்வமும் மல்குமால் நந்தி நாமம் நமச்சிவாயவே. நந்தி நாமம் நமச்சிவாயவே. நரகம் ஏழ்புக நாடினராயினும் உரை செய்வாயினராயினுருத்திரர் விரைவிய புகுவித்திடும் என்பரால் வரதநாமம் நமச்சிவாயவே. வரதன் நாமம் நமச்சிவாயவே.
இலங்கை மன்னன் எடுத்த அடுக்கல்மேல் தலங்கொள் கால்விரல் சங்கர னூன்றலும் மலங்கி வாய்மொழி செய்தவன் உய்வகை நலங்கொள் நாமம் நமச்சிவாயவே. நலங்கொள் நாமம் நமச்சிவாயவே. போதன் போதன கண்ணனும் அண்ணல்தன் பாதம்தான் முடி நேடிய பண்பராய் யாதுங் காண்பரி தாகியலந்தவர் ஓதும் நாமம் நமச்சிவாயவே. ஓதும் நாமம் நமச்சிவாயவே. கஞ்சி மண்டையர் கையில் உண்கையர்கள் வெஞ்சொல் மிண்டர் விரவிலர் என்பரால் விஞ்சை அண்டர்கள் வேண்டா முதுசெய் நஞ்சுண் கண்டன் நமச்சிவாயவே. நஞ்சுண் கண்டன் நமச்சிவாயவே. நந்தி நாமம் நமச்சிவாய எனும் சந்தையால் தமிழ் ஞான சம்பந்தன் சொல். நந்தி நாமம் நமச்சிவாய எனும் சந்தையால் தமிழ் ஞான சம்பந்தன் சொல். சிந்தையால் மகிழ்ந்தேத்தவல்லாரெல்லாம் பந்தபாசமறுக்க வல்லார்களே. சிந்தையால் மகிழ்ந்தேத்தவல்லாரெல்லாம் பந்தபாசமறுக்க வல்லார்களே. நமச்சிவாயவே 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 நமச்சிவாயவே. நமச்சிவாயவே நமச்சிவாயவே நாதன் நாமம் நமச்சிவாயவே. நந்தி நாமம் நமச்சிவாயவே. நம்பன் நாமம் நமச்சிவாயவே. நமச்சிவாயவே.